Audio Jungle. Audio Jungle.
Sir வாங்க சார், வாங்க. Welcome sir, welcome.
வரணும்ல.
தான் கரெக்டா பன்னெண்டு மணிக்கெல்லாம் கொடுப்பாரு. ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கணும். இந்த மேன் ஆஃப் the வாங்க. கண்டிப்பா கண்டிப்பா சார், மேலும் மேலும் வரும். Thank you sir. வாங்க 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 வாங்க.
அம்மா அம்மா, வரிசை போங்கம்மா. கூட்டம் போடாதீங்கம்மா, தயவு செய்து கூட்டம் போடாதீங்க.
உங்களுடைய இதில் வந்து கலந்துக்கணும். Thank you sir, thank you sir, thank you sir, thank you. வாங்க. தண்ணி கொடுத்துருங்க சார்.
இரண்டாம் வருடத்தை நாங்கள் வெற்றிகரமாக. Thank you.
கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு எனக்கு குறுகிய கால நண்பர் தான் அவரு.
நேற்று தான் ஆரம்பிச்சது மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் நாளே வந்து ரெண்டாயிரம் பேத்துக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. ஆயிரம் பேத்துக்கு சாப்பாடு, குடிநீர், பழ வகைகள். இன்றைக்கோட வந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்தாவது நாள். ஒரு வருஷம் வந்து நிறைவு பெற்று இரண்டாவது வருஷம் தொடங்கி இருக்குது. இது அது மட்டும் இல்லாமல் ஐம்பதாவது நாள், நூறாவது நாள், நூத்தி ஐம்பது நாள் சொல்லி இதே ஆயிரம்ன்ற சாப்பாடு மூவாயிரம் ரூபா, மூவாயிரம் சாப்பாடை கொடுத்துட்டு இருக்காங்க. பத்து லட்சம் பேத்துக்கு இன்னைக்கோட நிறைவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தை வந்து சிறப்பா வந்து இன்னைக்கு ஒரு வருட நிறைவு விழா, இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிற நம்ம எந்த ஊர்ல டிரான்ஸ்பர் இருந்தாலும் மதுரை சித்திர திருவிழா மற்றும் ஸ்பெஷல் ஸ்குவாட்ல சாரை தான் மதுரை மதுரையை பத்தி ஒவ்வொரு ஏரியாவை தெரிந்து வச்சவர். சாரோட அம்மா ஒய்ஃப் வந்து நல்ல சிறந்த வழக்கறிஞர், கமிஷனர் போஸ்டாகவும் இருக்காங்க, உறுதிமொழி ஆணையரா இருக்காங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்ல கமிஷனரோட லீகல் அட்வைசரா அண்ணே சொக்கலிங்க அண்ணே இவரும் வந்து இன்றைக்கு வந்தது மிகப்பெரிய வந்து பெருமை. அன்புநீதி சார் உயர்நீதிமன்றத்துல குற்றவியல் அரசு வழக்கறிஞர், தொடர்ந்து வந்து பத்தாவது வருஷம் முடிச்சு பதினாறாவது வருஷமா அவரும் வந்து தொடர்றாரு. இந்த நல்ல நட்புகளா நம்மகிட்ட இருக்கும்போது, ஸ்டார் குருவன் இருக்கும்போது இது எங்களுக்கு மென்மேலும் வந்து வலிமை சேர்க்குது. ஆகவே சார் மற்றும் அரசு வழக்கு அனைவரையும் இணைந்து இன்றைய இந்த விழாவை வந்து ஸ்டார் குரு அண்ணன் அவர்கள் முன்னிலை துவக்கி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முன்னதாக அண்ணனை பற்றி அந்த அன்னதான திட்டத்தை பற்றி சார் அவர்கள் சிறிய ஒரு வாழ்த்து.
Thank you sir. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை, ஆஹ் அதுக்கு ஃபவுண்டராக இருந்து ஆஹ் பண்ணிட்டு இருக்கிற திரு குரு அவர்கள் ஆஹ் இருக்கிறதுலேயே தேர்ந்தெடுத்து இங்கே வர இந்த பண்ணிட்டு இருக்கிற ஒரு இதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது அதுவும் கண்டினியூவாக ஒரு வருஷம் நீ கம்ப்ளீட் ஆகாது. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஆஹ் திரு குரு அவங்களையும் அவங்க டீம் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை திரு முத்துக்குமார் அவங்க அனைவரையும் ஆஹ் வாழ்த்தி பாராட்டுகிறேன். இந்த இது வந்து மென்மேலும் வளரணும்னு சொல்லி ஆதரவு அளிக்கிறேன்.
அடுத்ததாக தலைவர் லீகல் அட்வைசர்.
சார் குறுகிய கால நண்பர் தான். நான் அவருடைய சேவை வந்து வள்ளலார் பாடியது போல பாடிய பேருக்கு தந்த மலை போல மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஏழை நோயாளிகளுக்கு, உணவில்லாத நோயாளிகளுக்கு உணவு வழங்குவது மிகவும் சிறப்பு. அவர் வழியில் அவர் தொடர்ந்து
அடுத்ததாக கொரோனா பீரியட்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சம் பேருக்கு உணவளித்தவர். இரண்டு ஆம்புலன்ஸ், அந்த சிலிண்டர்லாம் நம்ம இல்லாம இருந்தோம், ஆம்புலன்ஸுகளை வந்து மதுரை மாவட்ட நிர்வாகத்துக்கு அளித்து மிகவும் சிறப்பு நல்ல ஒரு மனதுக்கு சொந்தக்காரர். ஆஹ் மதுரை உயர்நீதிமன்றத்தின் குற்றவியல் அரசு வழக்கறிஞர், தொடர்ந்து பதினோராவது வருஷமாக அன்புநிதி அவர்களை வாழ்த்துக்கள்.
இந்த விஷயத்துல உலகம் வந்து நீரினால் ஆனதுன்னுவாங்க, உண்மையில அன்பினால் ஆனது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லைன்னா ஜெகத்தினை அழித்திடும். இந்த மாதிரி இடத்துல வந்து சாப்பாடு இல்லாம ஒரு அட்டண்டர் நம்ம மாதிரி சவுத் சைட்ல இருந்து வரவங்களுக்கு பெரிய மெடிக்கல் தலைநகரமா ராஜாஜி இந்த இடத்துல வந்து எப்படின்னா ஒரு உடம்பு சரியில்லாம வந்துட்டாங்கன்னா அவங்க நிச்சயம் பக்கத்துல இருக்கவங்கலாம் பார்க்க வருவாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வசதி இருக்குமானா தெரியல. அந்த ஒரு இடத்துல இவர் இந்த பெரிய பணியை அவங்க தேவை அறிந்து செய்யறாரு. அதுலயும் நேத்து கூட நான் பேசிட்டு இருக்கேன், நேத்து தான் பேசினப்ப ஒரு சாப்பாடு கொடுக்குறன்ற பெருசு இல்லை, அதை வந்து அந்த நேரத்துக்கு கொடுக்கணும், அது ஹெல்த்தியா கொடுக்கணும், டேஸ்டியா கொடுக்கணும், அதை விட முக்கியம் அன்போட கொடுக்கணும். அதை நான்கையும் சேர்ந்து செய்யற குரு சாரை பாராட்டி அவர் கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் பாராட்டி இதை தொடர்ந்து செய்ய ஆஹ் எங்களால முடிஞ்ச உதவிகளை எல்லாத்தையுமே நாங்க தொடர்ந்து கூடயும் இருப்போம்.
Thank you sir, thank you.
கொஞ்சம் சார் இல்ல
என்ன
அண்ணே கொஞ்சம் முன்னாடி அண்ணே குருவண்ணே.
ஆமா சார், டெய்லி எல்லா நாளையும் அப்படியே ஒன்று ஒன்றா
அவர் தான் நிறுவனம் போன்றப்பா அந்த ஆள் வரலாம். அவர் தான் நிறுவனம்.
சார் அப்படியே வாங்க சார், அப்படியே சரி வாங்க சார்.
வாங்க வாங்க, இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க.
அப்படியே பாருங்க, அங்க பாருங்க.
கொஞ்சம் கொ- கொஞ்சம் பின்னாடி போங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி. இங்க இங்க பாருங்க சார்.
சொந்த பணத்துல இருந்து தொடர்ச்சியா ஓராண்டு செய்ய நிறுத்தாமல் செய்கிறது வந்து பெரிய விஷயம். தென் மாவட்டத்துக்கே ராஜாஜி மருத்துவமனை தான் பெரிய ஹாஸ்பிட்டல். இங்கே திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு எதுக்கு வர்றவங்க அவங்க அட்டன்டருக்கெல்லாம் எவ்வளோ வசதியான அரசு அவங்கள கருத்தில் கொண்டு அவங்களோட துன்பத்தை பங்கெடுத்து அவங்க உடனடியாக அந்த நேரத்துக்கு உணத்தை ஒரு ஆண்டு செய்கிற இந்த நட்சத்திர நன்றி, வாழ்த்துக்கள்.
நம்ம ஏற்கனவே எல்லா ஐம்பதாவது நாள் நூறாவது நாள் நம்ம எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மக்களோட அடிப்படை இங்கே ஒரு நாளைக்கு வந்து அரசு மருத்துவமனையில் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் நம்ம சுற்றி இருக்கிற சவுத்துல இருந்து எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் பெரும்பாலும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கிட்ட அடிப்படை வசதி, பொருளாதார சூழ்நிலைகள், அவசரமான சூழ்நிலைகள், அவசரத்தில் பணம் எடுத்துகிட்டு வர முடியல. ஒரு நாள் வரைக்கும் உள் கேம்பஸில் கொடுத்துட்டு இருந்தோம். அப்பயே ரெண்டாயிரம் பேர்கிட்ட நம்மகிட்ட உணவு வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டாயிரம் பேரும் கைட்ட பணமே இருக்காது. பணம் இருக்காது. சில பேருனால உணவு கொண்டு வர முடியாத சூழ்நிலைகள். சோழவந்தான், சமயநல்லூர், சேலம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, இவங்க இங்க மாதிரி பணம் இல்லாமலே இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இந்த சூழலை கருதி கொண்டு தான் நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்களிடம் நம்ம ஒரு ஐநூறு ஆயிரம் இல்லை ஐயாயிரம் பேருக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இங்க கருதப்படுகிறது. ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஆயிரம் பேருக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு, அதாவது அவங்களுடைய அவசரத்துக்கு வர்றதுக்கு. அதனால நம்ம ஆயிரம் நாள் அப்படின்றது ஒரு எண்ணிக்கை தான். இந்த மக்களுக்கு எப்ப இந்த பிரச்சனை தீரும் வரைக்கும் நம்ம இதை தொடர்ந்து இதுல பயணிக்கணும் முடிவு பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பான முறையில் இதை நம்ம தொடர்ந்து பயணிக்கிறோம். அந்த மக்கள் பிரச்சனை முடியட்டும், அவங்க முடிகிற வரைக்கும். Thank you அன்பு, thank you sir, thank you, thank you sir, thank you. அரசு ராஜாஜி மருத்துவமனையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஒன்பதாம் தேதி ஆயிரம் பேருக்கு நாங்கள் உணவளிக்க ஆரம்பித்தோம். இன்றோடு ஒரு வருடம் நிறைவடைந்து இரண்டாவது வருடம் துவங்கியிருக்கிறோம். இது ஒரு மகத்தான சாதனையாக நான் கருதுகிறேன். ஏன்னா எங்களுடைய இலக்கு ஆயிரம் நாட்கள் கருதி கொண்டு தான் நாங்கள் இதை ஆரம்பித்தோம். இப்போ முந்நூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாள் இன்று. இன்னும் இந்த எண்ணிக்கையாக தான் நான் ஒரு கணக்கெடுத்து சொல்கிறேன். ஏன்னா மக்கள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆயிரம் சாப்பாடு கொண்டு வருவோம். ஒரு அறநூறு எழுநூறு பேர் தான் வாங்குவாங்க. ஆனாலும் உணவு இன்னும் நம்மளுக்கு இங்கே அடிப்படை தேவைப்பட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் தேவைப்பட்டு தான் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம கடந்த ஆரம்பித்ததுலேருந்து ஒரு நூற்றி எண்பது நாள் வரைக்கும் ஆஸ்பத்திரி கேம்பஸ்குள்ளே தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள்லாம் நம்ம இரநூத்தி நாற்பது ஐம்பது நாளாக நம்ம இங்கே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால என்ன என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை, மக்களுக்கு தான் முதல் பணியிலே சிறப்பான பணி மக்களோட பணி தான். அவர்களுக்கு இங்கே அடிப்படை உணவு ரொம்ப முக்கியமானது. நாலு நாள் அஞ்சு நாள் சாப்பிடாம அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்த உணவு கொடுக்கவே நம்ம தேர்ந்தெடுத்தது. ஏன்னா ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறவங்க, இந்த இடம் மாதிரி வேறு எந்த இடமுமே கிடையாது. அதனால இந்த இடம் நம்மளுக்கு வந்து நிரந்தரமாக எங்களுக்குள்ள கொடுக்கறதுக்கு, ஏன்னா போக்குவரத்து, மக்கள், வெயில் இதெல்லாம் கருதி கொண்டு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் அரசாங்கத்துக்கும் சரி, அரசு ராஜாஜி மருத்துவமனை அவர் சார் டீன் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும், மீண்டும் எங்களுக்கு உள்ளுக்குள்ள கேம்பஸ்குள்ள ஒரு சின்னதாக ஒரு அரை மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் கொடுத்தா மக்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். இந்த உலகம் நம்ம இங்கே மக்களுக்கு தான் முதல்ல பார்க்கணும், மக்களோட நலன் தான் பண்ணணும். நான் இன்றைக்கி ஆயிரம் பேர் சாப்பாடு கொடுக்குறேன்னா அது மக்கள் நலன் கருதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த கேம்பஸ்குள்ளே எங்களுக்கு ஒரு வருடமாக நாங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு மக்களுக்கோ ஒரு சின்னதாகவோ சிறியதாகவோ எந்த ஒரு ட்ரபிள் இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் உணவு ஆக்கி அதை உருவாக்கி பாக்ஸ் போட்டு எந்த ஒரு கீழே கூட போடக்கூடாதுன்னு சொல்லி தட்டில் கொடுக்காம பாக்ஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உணவு அளிக்கிறத நாங்கள் தொடர்ந்து செய்யணும். இன்னும் ஆயிரம் நாட்கள் இல்லை, ஐயாயிரம் நாட்கள் கூட நாங்கள் செய்வோம். ஆனால் அதை கேம்பஸ்குள்ளே கொடுத்துருந்தா எங்களுக்கு இன்னும் வந்து மக்களுக்கு ரொம்ப நலனாக இருக்குன்று கருதுகிறேன். மேலும் இந்த நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளைக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நாங்கள் பல சமூக சேவைகள் பண்ணி கொண்டிருக்கிறோம். நம்ம மதுரைக்கே வைகை பெருமை. அந்த வைகை நதியையும் நாங்கள் தொடர்ந்து ஒரு வருடமாக சுத்தம் செய்து முந்நூற்றம்பது கேமரா இப்போ ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஆகாய தாமரையில் அகற்றிக்கிறோம். பல ஆயிரம் டன் கணக்கு ஆகாய தாமரை அகற்றிக்கிறோம். மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம், கல்விக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி மக்கள் நலனின் அடிப்படை அடிப்படை வசதி என்ன தேவையோ அது இன்னைக்கு நாங்கள் மதுரையில் எங்களுடைய அறக்கட்டளை மூலமாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து இதை வந்து தக்க வைத்து மக்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீரும் வரை ஓய்வே இல்லை எனக்கு. இது தொடர்ந்து இந்த பயணம் பயணித்துக் கொண்டே தான் இருக்கும். இதில் வந்து எங்களுடைய முதல்ல வந்து ஊடகங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி வெளியில் எடுத்து சொல்கிறீங்க. மற்றும் எனக்கு அதிகாரிகள்லேருந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லோருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. எந்த விதத்தில் யாரும் எனக்கு ஒரு சின்ன இடைஞ்சல் கூட பண்ணது கிடையாது உணவு கொடுக்குற விஷயத்தில். எல்லோரும் எல்லார் வழியிலும் எனக்கு வாழ்த்துக்கள் சந்தோஷமும் தெரிவித்துக் கொள்கிறாங்க. இந்த ஒரு வருடத்தை நிறைவை ரெண்டாவது வருட துவக்கத்துக்கு வந்த அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல உங்களுடைய ஊடகங்களுக்கு எனக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி.